பரலோகம் துறந்து பாரினில் பிறந்தார். பாவியை மீட்க பரன் சித்தம் கொண்டார். பரலோகம் துறந்து பாரினில் பிறந்தார். பரமன் இவ்வேளையை தேடி வந்தாரே, பரமன் இவ்வேளையை தேடி வந்தாரே. பாதம் பணிந்தேன் பதில் எதுவுண்டோ உலகில். கோடா கோடி தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. தேவனின் சித்தம் செய்யும்படியாய் தாசனின் கோலம் தாமே ஒருங்க சித்தம் கொண்டாலும், கர்ப்பரன் ஒருங்க சித்தம் கொண்டாலும், தம்மை பலியாய் தத்தம் செய்தாரே உன்னதுக்காய். கோடா தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. ஆடுகளுக்காய் உயிர்தனை கொடுத்து தேடுவராது காக்கும் நம் மேய்ப்பர். ஆடுகளுக்காய் உயிர்தனை கொடுத்து தேடுவராது காக்கும் நம் மேய்ப்பர். இன்று மேலே வைத்த நேசத்தால், இன்று மேலே வைத்த நேசத்தால், என்றென்றும் நன்றி கூறி துதிப்பேன் இறையவனை. கோடா கோடி தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. தாவீது கோத்திர சிங்கமாய் வந்தும் சாந்தத்தால் காத்துக் கொள்ளும்படி கருணை குறையா ஏழை என்னை. கோடா கோடி தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து, சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து, தேற்றி அணைத்து காத்துக் கொண்டாரே தேவசுதன். கோடா கோடி தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே.
எல்லாரும் வாய்களை திறந்து இயேசுவே உமக்கு நன்றி சொல்லுவோமா? ஹalleluya, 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 ஹalleluya. கொஞ்ச நேரம் நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுவோமா?
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அன்புக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இரக்கத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவே, உமக்கு நன்றிப்பா. எங்க மேல நீங்க வச்சிருக்கிற பாசத்திற்காக ஆண்டவரே, எங்க மேல நீங்க வைத்திருக்கிற தயவிற்காக அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சொல்வோமா? அப்பா, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் கனப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பெரியவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொன்ன ஆண்டவர் அப்பா, நீங்க எங்களுக்காக மகிமையை துறந்து ஆண்டவரே மனுஷ சாயலாய் மாறினீரே அப்பா. எங்களுக்காக ஆண்டவரே நீர் ஆண்டவரே பாடுகளை ஏற்றுக்கொண்டீரே அப்பா. எங்களுக்காக நீர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினீரே. நாம் சிலுவையிலே பார்க்கும் பொழுது அவருக்கு விரும்பத்தக்க ரூபம் இல்லாதிருந்தது. அவர் அந்த கேடடைந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை மீட்கும்படிக்கு, அவர் நம்மை பாவத்தின் அதிகாரத்திலிருந்து நம்மை மீட்கும்படிக்கு அவர் தம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா, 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 ஓசன்னா.
மிகும் இந்த புவியில் எந்த மேன்மைகள் எனக்கிருப்பினும் விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை.